இப்ப நாம ஏதாவது சொன்னோம்னா, ஆ பார்த்தீங்களா உங்களுக்கு கமல் மேல காழ்ப்புணர்ச்சி, அதனால தான் இப்படி எல்லாம் அப்படின்வாங்க.
ஆ.
இப்ப பாரு, அதைத்தான் நான் சொன்னேன்.
ஜோடியா கார்ல போறாங்க.
அந்த மறதின்றது தலைவர்களுக்கே இருக்கும்போது மக்களுக்கு வந்து ஏன் இருக்கலாம், இருக்கக்கூடாது இருக்கக்கூடாது, முதல்ல அதெல்லாம் தொடச்சி எரிஞ்சிரு. இப்போ நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, அந்த ஒரு வீடியோல சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி சத்தியம் செய்வீங்களா அப்படின்னா கொடுத்தா போச்சு, சத்தியம் செய்கிறேன்னு அவர் சொல்லலை, புரியுதுங்களா? கொடுத்தா போச்சு அப்படின்னாரு. ஏன்னா கொடுத்தா அது காத்தோட பறந்து போச்சு, அதுதான் அர்த்தம், வேற ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் இன்னொன்று அவர் சொன்னார், இப்படியே இருந்தா வந்து அப்படின்னது தலை கீழே தான் கிடக்குமா இல்லை கீழே விழுந்து கிடக்குமா, இப்பவும் அப்படிதானே இருக்கு, நாமளும் அப்படியே இருந்துட்டு போறோம் அப்படின்னாரு. சொன்னாரா இல்லையா? உங்களுக்கு புரியல, விழுந்து கிடக்குது நாம விழுந்து கிடப்போம் அப்படின்ட்டு அவரும் விழுந்துட்டாரு. அன்னைக்கு என்னென்னலாம் பேசினார், அதாவது குற்றவாளிகள் என்று எங்களுக்கு தெரிந்தால் அவர்களோடு அப்படின்னாரு. இவரே தான் சொன்னார், குற்றவாளி நீ ஒரு கிரிமினல் சொன்னார்ல.
ம். கிரிமினல்னாரு சார்.
அதுக்கு தான் அவர் சரியா பதில் கொடுத்தார். ஆஃப் பாயில் அப்படின்றது தமிழ் அரைவேக்காடு இல்லையா, அதானே இங்கிலீஷ்ல சொன்னா அதான் அரை வேக்காடு அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னாரு.
ஆ.
இப்போ அண்ணன் senthil balaji அவர்கள் சொன்னதுதான் நிஜம் அப்படின்னு நிரூபிக்கப்பட்டு இருக்கின்றது இல்ல.